சிறுத்தை சிவா இயக்கத்தில் 2014ஆம் ஆண்டு வெளியான veeram படத்தின் மூலம் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானவர்தான் baby monika. முதல் படத்திலேயே கியூட்டான நடிப்பை வெளிப்படுத்தியதன் மூலம் பேபி மோனிகாவுக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் அதிகமாக வந்தன. vedhalam, bairava, ratchasan, kaithi போன்ற படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்து தனது அழகான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார் baby monika. Ajith, Vijay, Jai, Karthi என முன்னணி நடிகர்கள் பலருடன் குழந்தை நட்சத்திரமாக நடித்து அசத்தியிருப்பார் இவர். தமிழ் மட்டுமின்றி மலையாள மொழியிலும் மம்முட்டியுடன் நடித்து அசத்தியிருப்பார் baby monika. கடைசியாக லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வெளியான kaithi படத்தில் karthi யின் மகளாக நடித்திருந்த மோனிகாவுக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்தது. குழந்தை நட்சத்திரமாக பல படங்களில் நடித்து அசத்திய மோனிகா தற்பொழுது அவரா இவர் என்று ஆச்சரியப்படும் வகையில் வளர்ந்து விட்டார். தனது சமூக வலைத்தள பக்கத்தில் ஆக்டிவாக இருக்கும் இவர் சமீபத்தில் கிளாமர் உடையில் எடுத்த புகைப்படங்களை பகிர்ந்துள்ளார். அட, குழந்தை வேடங்களில் நடித்த பேபி மோனிகாவா இது, வளர்ந்த ஆளை அடையாளம் தெரியலையே என்று ரசிகர்கள் போட்டோவை பகிர்ந்து வருகின்றனர். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் செய்திகளைக்கான மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.